நடிகர் விஜயின் thamizhaga vetri kazhagaத்தின் கொடி அறிமுகப்படுத்தப்பட்ட போது நிறைய சர்ச்சையாச்சு. அதுல இருக்கிற யானை வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய சிம்பிள், அதை எப்படி விஜய் பயன்படுத்தலாம் அப்படின்னு அந்த கட்சியிலிருந்து குரல்கள் வந்தது. அது எலெக்ஷன் கமிஷனுக்கு போச்சு. election commission இப்போ அதுல ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத இந்த வீடியோல டீட்டெயில்டாக நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. thamizhaga vetri kazhagaத்தின் கொடியை விஜய் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி பனையூர்ல இருக்கிற அந்த கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல அறிமுகப்படுத்தினாரு. அந்த கட்சி கொடி அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறமா சோசியல் மீடியாலையும் சரி அரசியல் அரங்குலையும் சரி ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயமா அது மாறுச்சு. அதுலேயும் அந்த கட்சியினுடைய கொடி கலர், அந்த கொடியில வரக்கூடிய வாகை மலர், கொடியில இருக்கக்கூடிய யானை சின்னம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆனந்தன் அந்த கொடியில இருக்கிற யானை சின்னம் பகுஜன் சமாஜோட எலிஃபண்ட் சிம்பிள் மாதிரியே இருக்கு, இது தொண்டர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், அதனால உடனடியா விஜய் கட்சி கொடியிலிருந்து யானை சிம்பிளை நீக்கணும் அப்படின்னு ஒரு வெளிப்படையான பிரஸ் மீட் கொடுத்திருந்தார். அதுக்கப்புறம் விஜய் தரப்புல இருந்தும் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. நாங்க தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளையும் பார்த்துருக்கோம், அதேபடி சட்டப்படியா என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்து இந்த முடிவை பண்ணியிருக்கோம். இன்னொன்று, பகுஜன் சமாஜோட கொடியில இருக்கிற அந்த யானை வந்து வேற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ஸ்டாண்டிங் எலிஃபண்ட். இதுல இருக்கிறது வார் எலிஃபண்ட்னு சொல்லக்கூடிய போர் யானைகள். போர்ல வெற்றி பெற்று ஒரு போர் முழக்கமிடக்கூடிய ரெண்டு யானைகளை அந்த கொடியில வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் பொதுவாக பார்க்கும்போதே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அங்க இருக்கிற மாதிரியான யானையை இங்க கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் அவங்க தரப்புல சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல சட்ட ரீதியா இதை எதிர்கொள்ள நாங்க தயாரா இருக்கோம், ஏன்னா நாங்க சரியா அதை பண்ணியிருக்கோம், எந்த வகையிலையும் சட்டத்தை மீறி நாங்கள் எதையும் அதில் பண்ணலை, அதனால நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் பகுஜன் சமாஜ் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த யானையும் இந்த யானையும் ஒரே மாதிரி இல்லைனா கூட பாமர மக்களுக்கு இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், எந்த கட்சியினுடைய சிம்பிள் இது எந்த கட்சியினுடைய கொடின்ற குழப்பத்தை ஏற்படுத்தும், அதனால ஒரு தார்மீக அடிப்படையில் இதை அவங்க கட்சி கொடியிலிருந்து நீக்கணும்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு போயிருந்துச்சு. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சதீஷ் சந்திர மிஸ்ரா அப்படிங்கிறவர் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஒரு கடிதம் எழுதுறார். அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி டிவிகேவுடைய கொடியை விஜய் அறிமுகப்படுத்துறாரு. ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி பிஎஸ்பியோட தேசிய பொதுச் செயலாளர் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துல சமீபத்துல லான்ச் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சியான thamizhaga vetri kazhagam எங்களுடைய எலிஃபண்ட் சிம்பிளை அவங்களுடைய கொடியில பயன்படுத்தியிருக்காங்க, இதை நீங்க வந்து தடுக்கணும், இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அதுக்கு ஆகஸ்ட் முப்பதாம் தேதியே அவங்க ஒரு பதில் கொடுத்துருக்காங்க தேர்தல் ஆணையம். அதாவது சுமார் ஒரு ஒரு வார காலத்திலேயே பதில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த லெட்டர் இப்பதான் மீடியாவுக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு தான் வெளியில வந்திருக்கு. ஆகஸ்ட் முப்பதாம் தேதியே ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்ளைல என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு அரசியல் கட்சியும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட பிறகு அவங்க தேர்தலை சந்திக்கிற நேரத்துல அவங்களுக்கு ஒரு பொது சின்னம் வேணும்னு கேட்டாங்கன்னா எலெக்ஷன் கமிஷனோட ஃப்ரீ சிம்பிள்ஸ்ல இருந்து ஏதாவது ஒரு சின்னத்தை தேர்தல் நேரத்துல நாங்க அலாட் பண்ணுவோம். அதை தவிர்த்து எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு கட்சி பதிவு செய்யும் போது அந்த கட்சியினுடைய கொடியையோ அந்த கொடிக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நாங்க பாக்குறது இல்லை, நாங்க அதை அது தொடர்பான விஷயங்களை டீல் பண்றது இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அழகா தெளிவுபடுத்தியிருக்காங்க. எந்த ஒரு அரசியல் கட்சி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டாலும் நாங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய லெட்டர்ல ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணுவோம், நீங்க பயன்படுத்தக்கூடிய கொடி அப்படிங்கிறது ஒரு சில சட்டங்கள் இருக்கு, இந்த கொடிகள் தொடர்பான ஒரு சில சட்டங்கள் இருக்கு, அந்த சட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கணும். நாங்க எந்த ஒரு கொடியையும் அப்ரூவ் பண்றது கிடையாது. அதனால நீங்க இந்த விஷயத்த கிளியரா பாத்துக்கோங்கன்னு நாங்க பொதுவாகவே எந்த ஒரு அரசியல் கட்சி பதிவு பண்ணாலும் சொல்லிடுவோம். அதனால இந்த டிவிகே கட்சியினுடைய கொடியில் இருக்கக்கூடிய அந்த யானை சிம்பிளுக்கும் election commission எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறத அவங்க கிளாரிஃபை பண்றாங்க. அதே நேரத்தில் அவங்க ஒரு சில சட்டங்களை இதுல சுட்டி காட்டியிருக்காங்க இல்லையா, அந்த சட்டத்தின்படி thamizhaga vetri kazhagaத்தினுடைய கொடியில இருக்கிற அந்த யானை சிம்பிளோ இல்லை வாகை மலருக்கோ ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். தேர்தல் ஆணையம் இதுல மென்ஷன் பண்ணக்கூடிய சட்டம் என்ன அப்படின்னா, emblems and names prevention of improper use act nineteen fifty. இந்த சட்டத்தின்படி உங்களுடைய கொடி சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரி, இந்த சட்டத்துல அவங்க எதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா, நம்மளுடைய தேசிய கொடியில ஒரு அசோக சக்கரம் இருக்கும். அந்த அசோக சக்கரத்தை எந்த ஒரு அரசியல் கட்சியும் அவங்களுடைய கொடியில பயன்படுத்த முடியாது. தமிழ்நாட்டிலையும் ஒரு அரசியல் கட்சி அசோக சக்கர சின்னத்தை அவங்களுடைய கொடியில பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்கு எதிர்ப்புகள் வந்ததுனால, சட்ட ரீதியா அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதுனால அதன் பிறகு அவங்களும் அதை தவிர்த்துட்டாங்க. அந்த வகையில நம்ம நாட்டினுடைய தேசிய அடையாளங்களா இருக்கக்கூடிய எம்ப்ளம்ஸ் இருக்குல்ல, இப்போ அசோகா சின்னம் இருக்கு, அசோகா எம்ப்ளம் நம்ம காயின்ல பார்த்துருப்போம், நிறைய இடங்கள்ல அரசாங்கம் சார்ந்த இடங்கள்ல அதை பயன்படுத்துவாங்க. அந்த எம்ப்ளமை வந்து நம்ம கொடியில பயன்படுத்த முடியாது. தேசிய கொடியில் இருக்கக்கூடிய அசோக சக்கரத்தை பயன்படுத்த முடியாது. இந்த மாதிரி நம்ம நாட்டினுடைய அடையாளங்களா இருக்கக்கூடிய எம்ப்ளம்ஸை ஒரு அரசியல் கட்சி அவங்களுடைய கொடியில பயன்படுத்த முடியாது. அப்படி அனுமதி வாங்காம அவங்க யாராவது பயன்படுத்தியிருந்தாங்கன்னா அது நீதிமன்றத்தின் கவனத்துக்கோ இல்லை அரசாங்கத்தின் கவனத்துக்கோ போகும்போது அது நீக்கப்படும். இல்லை அது யார் அப்படி பண்றாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த வகையில பார்க்கும்போது thamizhaga vetri kazhagaத்தின் கொடியில இந்திய நாட்டினுடைய சிம்பிள்ஸையோ எம்பிளம்ஸையோ எங்கேயுமே பயன்படுத்தல. யானை அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயம். அதே போல வாகை மலர் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது வேற யாரோ பயன்படுத்துற மாதிரி தெரியல. அதுக்கு எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. அந்த கட்சி கொடியினுடைய நிறத்துக்கும் எந்த சிக்கலும் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அவைலபிளா இருக்கக்கூடிய கலர்ஸ்ல இருந்து தான் எல்லாருமே கொடி தயார் பண்ண முடியும். இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக, அதிமுக, அமமுக, மதிமுக போன்ற கட்சிகளுடைய கொடி நிறங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வந்து சிமிலரா தான் இருக்கும். சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்குமே தவிர பெரிய வித்தியாசங்கள் இருக்காது. அதை வந்து யாருமே கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கொடிக்கும் ஒரு பேட்டர்ன் மாத்தி இருப்பாங்க. இப்போ ஒரு திமுக கொடி அப்படின்னா கருப்பு சிவப்புல இருக்கு. மதிமுக கொடியை பொறுத்த வரைக்கும் மேல சிவப்பு இருக்கும், இடையில் கருப்பு, கீழையும் சிவப்பு இருக்கும். அதுல ஒரு டிஃபரன்ஸ் காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி அதிமுக கொடிக்கும் அமமுக கொடிக்கும் வித்தியாசம் இருக்கும். அதிமுகவோட கொடியில அண்ணாவுடைய போட்டோ இருக்கும், அமமுக கொடியில செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய போட்டோ இருக்கும். இப்படி சின்ன சின்ன டிஃபரன்ஸ் அதில் காமிச்சிருக்கிறதுனால சட்ட ரீதியா இது எதுவுமே வந்து கோர்ட்டுக்கு போகும்போது நிக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தாவேகாவினுடைய கொடி நிறமும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் உட்படாது அப்படின்னு தான் லீகலா இதை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க சொல்லக்கூடிய தகவலா இருக்கு. அடுத்ததா பிளாக் கோட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் election commission இந்த லெட்டர்ல மென்ஷன் பண்றாங்க. பிளாக் கோட் ஆஃப் இந்தியால சொல்லப்பட்டிருக்க விஷயங்களையும் கவனத்துல எடுத்துக்கோங்க ஒரு கொடி உருவாக்கும் போது அப்படின்னு சொல்றாங்க. சரி, பிளாக் கோட் ஆஃப் இந்தியானா என்ன அப்படின்னா, நம்முடைய தேசிய கொடியை எந்தெந்த இடங்கள்ல ஏற்றலாம், ஒரு தேசிய கொடி ஏற்றும் போது அதற்கு எந்த மாதிரியான மரியாதை கொடுக்கப்படணும், எந்த மாதிரி தவறுகளை எல்லாம் நம்ம பண்ணிடக்கூடாதுங்கிறத அதில் சுட்டி காட்டியிருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம இந்திய நாட்டினுடைய தேசிய கொடியை ஏற்றும் போது நம்ம எல்லாருமே அதுக்கு வணக்கம் செலுத்தணும். அதே நேரத்தில் அந்த பிளாக் ஹாய்ஸ் பண்ணும் போதோ இல்லை இறக்கும் போதோ அதற்கு உரிய மரியாதையை கொடுக்கணும். அந்த கொடி சேதமடைந்திருக்கு அப்படின்னா அதை மாற்றணும். ஒரு கிழிந்து போன கொடியை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. நம்ம நாட்டோடைய தேசிய கொடியை எந்தெந்த இடத்துலலாம் ஏற்றி வைக்கிறோமோ அந்த கொடியினுடைய உயரத்தை விட வேற ஒரு அமைப்போ இல்லை அரசியல் கட்சியினுடைய கொடியோ இருக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த மாதிரியான விஷயங்களை பிளாக் கோட் ஆஃப் இந்தியால சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு கட்சி கொடி ஏத்துறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒருவேளை தேசிய கொடி இருக்கு அப்படின்னா தேசிய கொடியினுடைய கொடிக்கம்பத்தின் உயரத்தை விட இது குறைவா இருக்கணும். ஏன்னா நம்ம நாட்டினுடைய தேசிய கொடிக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதை நம்ம கான்ஸ்டிடியூஷன்லயே சொல்லப்பட்டிருக்கு, அதற்கான மரியாதையை கொடுக்கணும். அதே நேரத்தில் இப்போ சில நேரங்களில் நம்ம பார்த்துருப்போம், நியூஸ் எல்லாம் வந்திருக்கும், ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு அப்புறமாவோ இல்லைன்னா ரிபப்ளிக் டே செலிப்ரேஷனுக்கு அப்புறமாவோ அந்த கொடிகள்லாம் கையில குழந்தைங்க வச்சிருக்க கொடியா இருக்கட்டும், இல்லை பெரியவங்களே கையில வச்சிருக்க கொடி கூட சில நேரங்களில் தவறுதெல்லாம் கீழே போட்டிருப்பாங்க, இல்லைன்னா குப்பைத்தொட்டியில போடுறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம தேசிய கொடியை அவமதிக்க கூடாது. ஒரு நிகழ்வு முடியுது அப்படின்னா ப்ராப்பரா அதை மடிச்சு ஒரு பாதுகாப்பான இடத்துல வைக்கணுமே தவிர அதை கீழே போட்டு அவமதிக்க கூடாது அப்படிங்கிற விதிகளை தான் இந்த பிளாக் கோட் ஆஃப் இந்தியால சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அரசியல் கட்சியினுடைய கொடி அப்படின்னு பார்க்கும்போது தேர்தல் ஆணையத்துக்கு அதுல எந்த ஒரு ரோலும் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியை பதிவு செய்வாங்க, அந்த கட்சியினுடைய பைலாவை ஏத்துப்பாங்க, கட்சியினுடைய நடைமுறைகள் என்னென்ன இருக்கு, இல்ல கட்சியினுடைய கணக்கு வழக்குகள் இது சார்ந்துதான் அவங்க பார்ப்பாங்களே தவிர ஒரு கட்சியினுடைய கொடி எப்படி இருக்கணும், அதுல என்னென்னலாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அதே நேரத்துல கொடிக்கான சில சட்டங்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இருக்கு. அதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப தடை செய்யப்பட்ட அமைப்புகள் இருக்கும், இல்ல தடை செய்யப்பட்ட ஒரு சில நபர்கள் இருக்கலாம், அவங்களுடைய படத்தையோ அவங்க பயன்படுத்தின சிம்பிள்ஸையோ இதுல கொண்டு வருவது ஏற்புடையது இல்லை. அதை வந்து நம்ம கான்ஸ்டிடியூஷன் ஏத்துக்காது. அதை தவிர்த்து ஜனநாயக ரீதியா என்னென்ன விஷயங்கள் நாட்டில் அனுமதிக்கப்பட்டிருக்கோ அதையெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த அடிப்படையில ஒரு கொடியை ஒருத்தர் உருவாக்குறாரு, அந்த கொடி வேறொரு அமைப்பையோ அல்லது வேறொரு கட்சியையோ சார்ந்து அதை அப்படியே ரெப்ளிகேட் பண்ற மாதிரி இல்லாம ஏற்கனவே இருக்கிற கொடிக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு அது ப்ரூவ் பண்ணப்படுற பட்சத்துல அதுக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. ஸோ தாவேகாவினுடைய கொடிக்கும் எந்த ஒரு சிக்கலும் இல்லை அப்படிங்கிறத election commission கொடுத்திருக்கக்கூடிய இந்த விளக்கத்தின் மூலமாகவும் சட்ட நிபுணர்களிடம் பேசும்போதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த விவகாரம் பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.